Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ எந்த விஷயம் நடக்கவே நடக்காது என்று யோசித்துக் கொண்டிருக்கிறாயோ, அதாவது இந்த விஷயம் நடந்தால் என் வாழ்க்கை அழகாக மாறும் என்று நினைத்து கொண்டிருக்கின்றாயோ, அதை நடத்தி தர உன் சாயப்பா காத்து கொண்டிருக்கிறேன். நான் நினை நினைத்த விஷயம் நடக்குமா நடக்காதா என்று கலக்கம் அடையாதே. உன் அப்பா சொல்வதை ஒரு முறை கேள், நிச்சயமாக நடக்கும். நீ என் மீது நம்பிக்கையோடும் பொறுமையோடும் இரு. உனக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் நான் நடத்தி தருகிறேன். உன் வாழ்வில் நான் ஒளி ஏற்றப் போகிறேன். உன் சாயப்பா சத்திய வாக்கின்படி நீ எதிர்பார்த்த நீ எதிர்பார்த்த காத்து கொண்டிருந்த அனைத்து விஷயமும் நடக்கப் போகிறது. என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் உன்னை நோக்கி வரும் அனைத்தையுமே ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டதுதான். அதற்காக யாரிடமும் சண்டை போடாதே. உன் வாழ்க்கையில் எது கெட்டது எது நல்லது என்று எனக்கு மட்டும்தான் தெரியும். நீ அசைகின்ற அசைவு கூட ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டதுதான். ஆகையால் வாழ்க்கையில் நடந்ததை பற்றியோ நடக்க இருப்பதை பற்றியோ நினைத்து புலம்பிக் கொண்டிருக்காதே. ஒரு பக்கம் உன்னுடைய விதியும் மற்றொரு பக்கம் உன் கார்காலமும், அதாவது கர்மாக்களும் தான் உன் வாழ்வை தீர்மானித்துள்ளது. இவைகள் தான் உன் வாழ்க்கையில் ஏற்படும் சூழ்நிலைகளை தீர்மானிக்கிறது. இவற்றில் இருந்து யாராலும் தப்பிக்க முடியாது. ஆனால் என் வசம் திரும்பினால் உன்னை எல்லா சிக்கல்களிலிருந்தும் நான் காப்பாற்றுவேன். நடப்பது எதுவாக இருந்தாலும் நீ உன் கடமையை செய்து கொண்டே இரு. மற்றதை நான் உருவாக்குகிறேன். வெற்றியோ தோல்வியோ அனைத்தையும் ஒரே கண்ணாக பார். அனைத்தும் உனக்கு சாதகமாகத்தான் இருக்கும். என் அன்பு குழந்தையே, உன்னை தொடரும் துயரங்கள் இன்றோடு விலகப் போகிறது. உனக்கு துணையாய் நான் இருக்கிறேன். நீ நெடு நாட்களாக இது நடக்காதா என்று காத்து கொண்டிருந்த விஷயம் சில காலங்கள் தள்ளி போகிறது. ஏன் தள்ளி போகிறது, எதற்கு தள்ளி போகிறது என்ற காரணத்தை தேடிக்கொண்டிருந்தால் நீ நீயாகவே இருக்க மாட்டாய். நடக்க வேண்டிய நேரத்தில் கண்டிப்பாக நடக்கும். இன்று உன் சாயப்பா மீது பழியை போட்டுவிடு. உனக்கானதை நான் செய்கிறேன். உன் சாயப்பாவாகிய என்னை மிகவும் நம்புகிறாய் அல்லவா? ஆகையால் நான் உனக்கு நிச்சயம் நல்ல வழி காட்டுவேன். அதில் எந்த மாற்றமும் இல்லை என் குழந்தையே. சாயப்பாவை நம்பியவர்களை எவரும் கைவிட்டதாக சரித்திரமே இல்லை. ஓம் சாய்ராம். நன்றி.